எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐஎஸ்பி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா google dns கொடுக்கவே இல்லை. அதற்கு பதிலாக வேற ஒரு DNS, சேஃப்டியான DNS, அதாவது அடல்ட் கண்டென்ட்லாம் அதில் ஃபில்டர் ஆகி இருக்கிற மாரி ஒரு DNS வந்து இவர்களுடைய ஐஎஸ்பி ஹெட்எண்ட்லேயே வந்து டிஃபால்ட்டாக அவர்கள் கஸ்டமருக்கு போகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு கவர்மெண்ட்டே வந்து ஒரு DNS வந்து கிரியேட் பண்ணி அதில் இந்த இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி இந்த DNS தான் நீ யூஸ் பண்ணணும், டிஃபால்ட்டாக இதுதான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது இல்லீகல் கண்டென்ட் அடல்ட் ஆகட்டும் இல்லை வேற ஒரு கேம்லிங் வெப்சைட் ஆகட்டும், இப்படி இல்லீகல் கண்டென்ட் வந்து பேன் ஈஸியாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். வணக்கம். ரீசெண்டாக ரெண்டு ஆர்டிகல் படித்தேன். அந்த ரெண்டு ஆர்டிகலுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு. ஒன்று வந்து ஆபாச படம் பார்த்த 13,000 பேர்த்த வந்து போலீஸ் காவல்துறை வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும், விகடனோட வெப்சைட் வந்து பிளாக் ஆயிருந்தது. இது வந்து ப்ராப்பராக பிளாக் ஆகலை, முக்கால்வாசி பிராட்பேண்டில் வந்து அது விசிபிள் ஆகிட்டு இருந்துச்சு. இது எதனால் அப்படிங்கிறதையும் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு வெப்சைட் வந்து முழுசாக பிளாக் ஆகலை, அதுக்கப்புறம் ஆபாச படம் பார்த்தா வந்து 13,000 பேருக்கு வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆர்டிகளும் படித்தோம். அப்போது ஒரு கவர்மெண்ட் நினைச்சா ஒரு வெப்சைட்டை முழுசாக முடக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை ரெண்டுமே கம்பேர் பண்ணி ஒரு ரெண்டு வீடியோவும்.
அவ மூடு வந்தா வெச்சுக்கவா, மூடுல நான் பிச்சுக்கு வாடா. என் விட்டு படண்டி, என் விட்டு படண்டி.
கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா விகடன்.com அப்படிங்கிற வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசால முடக்கப்பட்டுச்சு. அதில் வந்து பிரதமரை கேலி செஞ்சு ஒரு சித்திரம் வெளியிட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த வெப்சைட் வந்து முடக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, முடக்கப்பட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே இது வந்து ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் இதில் மட்டும்தான் வந்து பிளாக் ஆயிருந்தது. ஏர்டெல் மொபிலிட்டியும் பிளாக்கு, வைஃபை பிராட்பேண்ட்லையும் பிளாக்கு, பிஎஸ்என்எல் மொபிலிட்டியும் பிளாக்கு, பிராட்பேண்ட்லையும் பிளாக்கு. அதே போல தான் ஜியோலையும். ஆனால் ஜியோவில் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைக்கு வந்துருச்சு. அதாவது விகடன் வெப்சைட் வந்து லைவாகவே வந்துருச்சு. ஆனால் ஏர்டெல்ல இன்னும் பிளாக்ல தான் இருக்குது. சரி, இதர பிராட்பேண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் இந்த விகடன்.com வெப்சைட் வந்து ஆக்சஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு எண்ட் யூஸராக ஒரு நான் என்னோட வீட்டில் பிராட்பேண்ட் போட்டிருக்கேன், ஏர்டெலோட மொபிலிட்டியில் வந்து லாக் ஆயிருக்கு, இல்லை வந்து நான் வந்து மற்ற பிராட்பேண்ட் போட்டிருக்கும் போது அந்த வெப்சைட்டில் அந்த பிராட்பேண்டில் அந்த வெப்சைட் வந்து வியூ ஆகுது. அப்போது முழுசாக பிளாக் பண்ணலையா கவர்மெண்ட் அப்படிங்கிறது, ஏன் முழுசாக பிளாக் பண்ணல, என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து மேலாப்பில் விட்டுட்டாங்களா, எதனால அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் வரும்ல. ஒரு 13,000 பேர்த்த ஆபாச படம் பார்த்ததா வந்து கவர்மெண்ட் வந்து எச்சரிச்சிருக்காங்க.
இப்ப விரல இப்படி வச்சு ஓட்ட வழியா கிட்டத்துல பாருங்க.
இரு.
இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ கொஞ்சம் ராவா தான்டா.
இன்டர்நெட்ல ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது, அந்த கண்டென்ட் நினைச்சா வந்து கவர்மெண்ட் தடுக்க முடியாதா அப்படிங்கிறத ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். பொதுவாக ஒரு வெப்சைட்டை பிளாக் பண்ணோம் அப்படின்னா இரண்டு விஷயத்தில் வந்து பிளாக் பண்ணலாம். ஒன்று வந்து DNS, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ISP மூலியமா அந்த கோர் ரவுட்டர் மூலியமா பிளாக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் DNS. ஒரு DNS அப்படின்னா Domain Name System அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் youtube.com அடிச்சீங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது youtube.com, ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு IP address. இப்போ வந்து யூடியூப்ல போய் பாரு அப்படிங்கிறதுக்கு பதிலாக 192.168.1.1 100.1 0.1 இந்த IP அட்ரஸில் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. சரி, யூடியூப்பை மட்டுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதுமாரி ஃபேஸ்புக்கு, கூகுள் குரோம், இதர வெப்சைட், விகடன்.com வெப்சைட்டு, அந்த மாரி ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. இப்போ நாமளே கூட ஃபியூச்சரில் வந்து சிகரம் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இந்த பேர் உங்களுக்கு ஈஸியாக பதிவு பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கு பதிலாக ஒரு வெப்சைட்டை 192.168. இல்லை உதாரணத்துக்கு இந்த ஐபி அட்ரஸ் சொல்கிறேன், இந்த ஐபி அட்ரஸில் போய் பாருங்க அப்படின்னு சொன்னால் இத்தனை வெப்சைட்டையுமே நம்ம ஐபி அட்ரஸாக ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். அதனால் இப்போ நாம் youtube.com அடித்தாலுமே இன்டர்நெட் பேக்ரவுண்டில் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த DNS என்ன பண்ணும் அப்படின்னா அந்த youtube.comக்கு பின்னாடி இருக்க ஐபி அட்ரஸை போய் ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வரும். நாம் youtube.com எடுக்கிறோம், அடிக்கிறோம், அது பின்னாடி ஐபி அட்ரஸை ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு தான் நமக்கு வந்து யூடியூபாக வியூ ஆகுது. நடைமுறையில் பாப்புலராக இருக்கிற DNS பார்த்தீங்க அப்படின்னா 8.8.8.8 கூகுளோட DNS. Google தான் இன்னொன்று இருக்குது 8.8.4.4. இப்போ நீங்கள் உங்கள் ISP கிட்ட எனக்கு இந்த வெப்சைட்டில் ஆக்சஸ் ஆகலை, இந்த பேங்கிங் வெப்சைட் வரமாட்டேங்குது, இந்த ஒயர்லெஸ் கேமரா வெப்சைட் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ISP கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவர்கள் உங்களுடைய ரவுட்டரில் கூகுளோட DNS கரெக்டாக இருக்கா, இல்லை கூகுளோட இன்னொரு ஆல்டர்னேட் DNS போட்டு பார்ப்பாங்க. 8.8.4.4 இந்த ரெண்டு DNS தான் ஏதாவது போட்டு பார்ப்பாங்க. இதில் போட்டு பார்த்துட்டு வரல அப்படின்னா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க. டிஎன்எஸ்லேயே பிளாக் லிஸ்ட், ஒயிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. பிளாக் லிஸ்ட் அப்படின்னா அந்த பிளாக் லிஸ்ட்டுக்குள்ள என்னென்ன வெப்சைட் போட்டிருக்கீங்களோ அடுத்த வேலை போய் ஐபி அட்ரஸை ஃபெச் பண்ணி எடுத்துட்டு வராது. ஒயிட் லிஸ்ட் அப்படின்னா நார்மலாக ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ DNS black லிஸ்ட்டில் போயிட்டு சிகரம் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போட்டீங்க அப்படின்னா உள்ள வர ரெக்வஸ்ட்டில் அது பிளாக் லிஸ்ட்டில் இருந்தது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்க ஐபி அட்ரஸை போய் தொலைவி எடுத்துட்டு வராது. ஆட்டோமேட்டிக்காக அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் வராது. உங்களுக்கு எரரே பார்த்தீங்க அப்படின்னா error in DNS, no internet connection, error in DNS அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அந்த ரெஸ்பாண்ட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பண்ணுறது வந்து ஐஎஸ்பி லெவலில் கோர் ரவுட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட்டை பிளாக் பண்ணலாம். இப்படி தான் விகடனை பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஏர்டெல் பிளாக் பண்ணியிருந்தாங்க, ஜியோ பிளாக் பண்ணியிருந்தாங்க, பிஎஸ்என்எல் பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஜியோ இப்போ நடைமுறையில் வந்துருச்சு. அதாவது ஒரு ரெக்வஸ்ட் போகுது, ஒரு இன்டர்நெட்டுக்கு போகுது, போயிட்டு DNS வந்து ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வரும். சிகரம் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருச்சு. அந்த எடுத்துகிட்டு வந்ததை ISP லெவலில் கோர் ரவுட்டரில் நம்ம பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு அந்த ரூட்டிங் வந்து கட் ஆயிரும். இப்படி இன்னொரு விதமாகவும் இந்த ஒரு வெப்சைட் வந்து பிளாக் பண்ணலாம். சிஸ்கோல ஃபேமிலி DNS அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதாவது உங்களுடைய ரவுட்டர்ல 8.8.8.8 இல்லைன்னா 8.8.4.4 இந்த கூகுள் DNSக்கு பதிலாக 208.67.222.123 இதுதான் வந்து சிஸ்கோவோட ஃபேமிலி DNS. இந்த பேர்ல இருக்கும் ஃபேமிலி DNS அப்படின்னா சேஃப்டியான கண்டென்ட் வந்து உள்ள லைவ்க்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க ரவுட்டர்ல இந்த cisco DNS வந்து நீங்க செட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அடல்ட் கண்டென்ட் எதுவுமே வந்து ஆக்சஸ் ஆகாது.
ஐயோ, அவளை பார்க்குறானே, என்னையும் பார்க்குறான்.
ஒரு கான்ஃபிடென்ஷியலாக நீங்கள் வந்து அந்த அந்த வீட்டில் அந்த ரவுட்டர் மூலியமாக யூஸ் பண்ணுற அந்த வீட்டில் வந்து ப்ராப்பராக எந்த ஒரு பயமே இல்லாமல் நீங்கள் வந்து நெட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கத்தில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ISP பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா google dns கொடுக்கவே இல்லை. அதற்கு பதிலாக வேற ஒரு DNS, சேஃப்டியான DNS, அதாவது அடல்ட் கண்டென்ட்லாம் அதில் ஃபில்டர் ஆகி இருக்கிற மாதிரி ஒரு DNS வந்து இவர்களுடைய ISP ஹெட்எண்ட்லேயே வந்து டிஃபால்ட்டாக அவர்கள் கஸ்டமருக்கு போகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கஸ்டமர் வந்து மேலே அவர்கள் ரவுட்டரில் டிஃபால்ட்டாக google DNS மாற்றினாலும் மாறாது. இவர்கள் ஹெட்எண்ட்லேருந்து கண்ட்ரோல் ரூம்லேருந்தே இந்த DNS வந்து இந்த DNSல தான் எல்லாத்துக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி கொடுத்துட்டு சேஃப்டியாக அந்த கஸ்டமருக்கு வந்து அடல்ட் கண்டென்ட் எதுவுமே வந்து தெரியாது.
ஒரு ஆடலும் பாடல் நிகழ்ச்சி பார்க்கறதுக்கு ஊர் ஊரா தெரு தெருவாயா போறது. இந்த வாட்டி ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை தடை பண்ணீங்கன்னா எனக்கு இந்த நாட்டை விட்டு போற தவிர வேற வழி இல்லையா?
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட கஸ்டமர்ஸ்க்கு நான் ப்ரையாரிட்டியான சர்வீஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அது இல்லாமல் இந்த அடல்ட் கண்டென்ட் இல்லாமல் நெகட்டிவான கண்டென்ட் எல்லாமே நான் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறேன், அவங்க சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொன்னாங்க. நீங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து இந்தமாரி சிஸ்கோ மட்டும் தான் ஃபேமிலி DNS இருக்குன்னு இல்லை, நிறையா DNS இருக்குது இந்தமாரி கண்டென்ட்டை ஃபில்டர் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ரவுட்டரில் ஒரு Cisco family DNS போட்டு ஃபேமிலியை சேஃபாக வச்சுக்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட்டே வந்து ஒரு DNS வந்து கிரியேட் பண்ணி அதில் இந்த இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி இந்த DNS தான் நீ யூஸ் பண்ணணும், டிஃபால்ட்டாக இதான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது இல்லீகல் கண்டென்ட் அடல்ட் ஆகட்டும் இல்லை வேற ஒரு கேம்லிங் வெப்சைட் ஆகட்டும், இப்படி இல்லீகல் கண்டென்ட் வந்து பேன் ஈஸியாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு வீட்டை சேஃபாக நம்ம எப்படி ஒரு ரவுட்டரில் வந்து சேவ் பண்ணுறோமோ நாட்டையுமே இதேமாரி வெப்சைட்டை இதேமாரி சேவ் பண்ணலாம், சேஃபாக ஜோனில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கண்டென்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி வந்து கவர்மெண்ட்டாக இனிஷியேட் எடுக்கிறது பரவாயில்லையா, இல்லை நான் சொன்ன ரூட் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.